ஐயா ஐயா.
பாவேலா, என்ன சந்தையில இருந்தா வர்ற?
ஆமாங்க, சந்தையில தான் வர்றோம்.
அங்க ஏதோ தகராறுன்னு கேள்விப்படுறேன்.
அதுங்கய்யா,
அது ஒண்ணு இல்லைங்க, ஒருத்த மாட்டை திருடிட்டு வந்து சந்தையில விற்க வந்தான். அதை திருட்டு மாடு கண்டுபிடிச்சு அண்ணன் நாலு அப்பா போய் துரத்தி விட்டார்.
டேய், தப்பு பண்ணா தட்டி கேட்கறதுலையும் சரி, நல்லது பண்ணா தட்டி கொடுக்கறதுலையும் சரி, இந்த ஊர்ல வேலை நோட்ட வேற யாரா இருக்கா? இன்னும் நல்ல சாத்தனியா?
அது
அட சொல்லப்பா, அடிச்சு போட்டு அடி வாங்கின மாதிரி எதுக்கு வைக்கப்படுற?
இந்தாங்க சந்தா பணம்.
நான் எப்பாவது பணத்தை கையில் வாங்கிருக்கேனா? இந்தா பீரோ சாவி கொண்டு போய் உள்ள வை.
சரிங்க
டேய், நீ எங்க போற?
பசிக்கு சாப்பிட போறேன்.
சண்டை போடியா? வேடிக்கை பார்த்தவனுக்கு என்னடா சோறு?
ஹலோ.
ஓ my son, என்ன அந்த காலத்து எல்கேஜியில?
ah, English கொண்டு குறைச்சல் இல்ல.
ஆமா, என்ன பகலெல்லாம் கூட வீட்டுல இருக்கிற நீ?
வக்கனையா பேசிரு. நான் உன்ற பையன் தானே.
டேய், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கேட்பேன், நான் எத்தனை தடவை பதில் சொல்ல முடியும்? ரேஷன் கார்டில் அப்படித்தானே போட்டுக்க.
ரேஷன் கார்டுல மட்டும்தான் நீ என்னைய பையன்னு போட்டிருக்க. மத்தபடி உனக்கு பையங்கிற நினப்பெல்லாம் அந்த வேலை தான்.
உனக்கு என்னடா வேணும்ப்பா?
அட, சந்த வசூலுக்கு தான் நீ என்னை அனுப்பல.
சரி,
வசூல் பண்ணிக்கிட்டு வந்த பணத்தையாவது இந்தாட மகனே உள்ள கொண்டு விடான்னு அந்த சாவியை குடுத்தியா நீ?
ஓ அந்த சாவி ஒண்ணுதான் ஆட்டிட்டு தெரியுது உனக்கு. இதை வர்றா, உனக்கு காக்காவில் வந்து வாயில நுர தள்ளி இழுத்துட்டு கிடந்தா கூட நம்பி சாவி உங்க கையில் கொடுக்க மாட்டேன்.
ஏவா
ஏனா ஏண்டா காக்காவில் வந்த மாதிரி நடிச்சு ஏமாத்தி சாவியை வாங்கி ரெண்டு லட்சம் ரூபாய் அடிச்சுட்டு போனவன் தானே நீ?
அன்னைக்கு நுர தள்ளலையே.
உனக்கு வருத்தமாகுதா? கவலையே படாத, இன்னைக்கு முழு நாள் பட்டினி போட்டேன்னு வையே, உனக்கும் வாயில் நுர தள்ளும்.
ஐயா
போ, அப்படியே போ, போ சாமி போ.
சாமி.
என்னடா முறைக்கிற? இரு இரு, அங்கங்க போற? வேலை பணம் தண்ணி வச்சுட்டுப்பேன், நீ போய் அப்படி காத்தோட இருப்போ. பீரை வேற திறந்துட்டு போ.
இதுக்கெல்லாம் ஒரு நாள் அனுபவிப்ப நீ.
போடாடே போ. இதுக்கு மேல என்னடா அனுபவிக்கிறது?
ஐயா, இது வரைக்கும் நம்ம ஊர்ல திருட்டு கொள்ளதான் நடந்துட்டு இருந்தது. இப்ப என்னடான்னா ஒரு பொண்ணை கற்பழிச்சு கொலையே பண்ணிருக்காங்க. இதுக்கு நாம ஒரு முடிவு கட்டி ஆகணும் ஐயா.
வேலா, இந்த விஷயத்துல என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு ஏதாவது யோசனை சொல்லுப்பா.
ஐயா.
ஏப்பா, ஏதாவது விவஸ்தை இருக்கா உங்களுக்கு? ஊருக்கே பெரிய மனுஷன் நீங்க, அவரு உங்களோட வயசுல சின்னவர், அவர்கிட்ட போய் யோசனை கேக்குறீங்களே.
டேய் உட்கார்றா. இதை வர்றா, இந்த ஊர் நல்லா இருக்குன்னு யோசனை சொல்றதுக்கு அவன் இந்த ஊர்லயே பிறந்திருக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இந்த ஊரையும் ஜனங்களையும் நேசிக்க தெரிஞ்சிருக்கணும். உன்னையும் என்னையும் இந்த ஜனங்களையும் விட இந்த ஊரை நேசிக்கிற வேலை அவனுக்கு எல்லா தகுதியும் இருக்கு. வேலா, நீ சொல்லு வேலை.
ஐயா, இந்த கொலை பண்றது, கொள்ளையடிக்கிறது, கற்பழிக்கிறது இது எல்லாமே பொதுவா ராத்திரி நேரத்துல நடக்குதுங்க.
ம்
இதுக்கு பெரும்பாலும் ஆம்பளைங்க தான் காரணம் இருந்திருக்கானுங்க. அவங்களையெல்லாம் தனித்தனியா கூப்பிட்டு புத்தி சொல்லி திருத்த முடியாதுங்க.
ம்
இதுக்கு உடனடியாக சரத்தை போட்டீங்கன்னா கற்படுத்தி போடலாம்.
சரி, அந்த சட்டம் பண்ணுங்கிறது நீயே சொல்லிடு.
நல்லா கேட்டுக்குங்க. இனிமேல எந்த ஆம்பளையும் ஊருக்குள்ள ராத்திரி வீட்டுல விளக்கு வச்சதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, ஊருக்குள்ள நடமாடவும் கூடாது. ஐயா சாதாரணங்களா?
மகனே நல்லா கேட்டுக்கிறாசா, உனக்கும் சேர்த்து அது.
இது என்னப்பா அநியாயமா இருக்குது? ராத்திரியான ஆம்பளை எப்படி வெளியே போகாம இருக்க முடியும்?
ஏன் விளக்கு வச்சிருக்க வெளியில உனக்கு?
எனக்கு இல்ல, இவனுக்கு ஒரு ஆத்திர அவசரம், என்ன பண்றது?
அப்படி போறதா இருந்தா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கணுங்க.
காரணம்னு மொட்டையா சொல்லாத, அப்புறம் ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்லுவானுங்க அயோக்கிய பசங்க.
ஐயா நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த சட்டத்தை உடனடியா போட்டா தான் இந்த ஊர் உருப்படும்னு என்ற மனசுக்கு படுது.
ஆமா, இது பெரிய அவசர சட்டம். இது ஓட்ட ஊர் உருப்பட்டுரும்.
ஏ போடா போறீங்க. ஏனப்பா வேலை சொல்றது உங்களுக்கு எல்லாம் சம்மதம் தானே? ஆ, இப்ப சம்மதம் மண்டையை ஆட்டிட்டு அப்புறம் ராத்திரியில வெளியில வந்தீங்க, பகல்ல கூட வீட்டுக்குள்ள போக முடியாது. என்ன பஞ்சாயத்து தீர்ப்புக்கு அப்பீலே கிடையாது. ஏனம்மா பொம்பளைகளுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குமே. அடுத்த வருஷம் ஜனத்தொகை ஏறாம பாத்துக்குமா, புரியுதா? போ.
என்னது சந்தை வெறிச்சோடி கிடக்குது, யாரையுமே காணமே.
அதிசயம் ஆனால் உண்மை, காண தவறாதீர்கள்.
நாங்கடி எத்தனை ரீலுங்க?
என்னைக்கு சினிமா காமிக்கிறாங்க, நாங்க இன்னைக்கு காமிக்கிறோம். எத்தனை அடி காலியா?
எத்தனை அடிங்க?
ஆறு அடி.
ஆறு அடி தானா?
ஆறு அடிக்கு மேலே தூடு கோச்சுது போயா. எனக்கு ஒரு சீட்டு கொடுப்பா. முதல்ல காசு வைய, விட்டா சத்தம் சிந்து பாடுவியா?
மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? சோறு மறந்தையா? போயா உள்ள.
தம்பி,
அண்ணா கும்பிடு படுத்து கும்பிடுங்க.
ஜனங்களை ஏமாத்தி இங்க என்ன வசூல் பண்ற?
ஷோ கொட்டாயிங்க, நாகணி காட்டுங்க.
நாகனியா?
ஆமாங்க, அது பெரிய நாகணிங்க, நல்ல செட்டப்புங்க.
அது இருக்கட்டும், இது யாரு நடத்துறது, இது யாரு உள்ள உள்ள விட்டது?
நடத்துறவரு அவருங்க,
ஐயோ
பர்மிஷன் பக்கத்துல இருக்கவங்க.
காட்டி கொடுத்துட்டானே. எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
சங்கண்ணா, என்ன இது?
வந்து வந்து
என்ன வந்து நாககண்ணிங்க?
என்ன நாகனி சோகனின்னு இது என்ன சந்தேக சர்க்கஸ் கூடாமா?
ஐயோ, சண்டையும் இல்ல சர்க்கஸ் கூடாரமும் இல்லைங்க. நான் கன்னியாகுமரி பாறையில படுத்துட்டு இருந்தேன்னா தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த நாகண்ணிக்கு இல்லைங்க, நாகண்ணிங்க இது என் பக்கத்தால படுத்துட்டு இருந்தது. பாக்குறதுக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது. நம்ம மட்டும் பார்த்தா பத்தாது, ஊர் மக்களும் பாக்கட்டுன்னு இந்த ஊருக்கு முதல் முதல் கூட்டிட்டு வந்துட்டேன்.
அப்படி என்ன அதிசயமா நாகனி அது? நம்மளும் தான் பாத்துப்படுவோமே. யோ அடாடாடாடாடா, ஏனுங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப அழகா இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா இந்த மாதிரி நாகனிங்க அழுகுன முட்டை சாப்பிட்டா ஆயுசு கட்டிங்க. என்ற சார்புல உங்க நாகனிக்கு நான் விருந்து வைக்கிறேன். நீங்க போய் அஞ்சு முட்டை நல்ல அழுகுன முட்டை வாங்கிட்டு சீக்கிரம் வாங்க.
அஞ்சு முட்டை போதுமா?
எதுக்கும் அஞ்சு சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
சரி.
இந்த இடத்த விட்டு நகர்ந்தீங்க நாகனியை தூக்கி நடுக்கடலை வீசி போடுவானுங்க. அப்புறம் எத்தனை வலை வீசினா கிடைக்காதுங்க. வசூல் பண்றாங்களா வசூல்.
இந்த பாருங்க, இவங்க பொழப்பு நடத்துறதுக்காக உங்க பொழப்பெல்லாம் கெடுத்து போட்டு தலைக்கு ரெண்டு ரூபா வாங்கி இவங்க வித்த காட்டுறாங்க. இவங்களுக்கு நான் ஒரு வித்த காட்ட போறேனுங்க. நீங்க எல்லாம் நாகனிய பார்க்கணும். எல்லாரும் இலவசமாவே பார்க்கலாங்க. நீங்க ஏனுங்க நாகனி தேடி போகணும்? அந்த நாகனி உங்களை தேடி வருது பாருங்க.
முட்டை ரெடி.
இது என்ன கரகம் தனத்தனா இருக்கு?
நீங்க அழுகுன முட்டை கட்டுங்க.
அதுக்கா இப்படியா?
Only six months back.
அந்த வையே, தள்ளு தள்ளு, சாப்பிடு. ஆ
ஐயோ வேணாம்.
நாகனி மூச்சு மட்டும் குடிமா, ஏன் முகம் சுளிக்கிற? சாப்பிடு. ஆ ஆ சும்மா கூச்சப்படாம குடி.
ஐயோ.
யார்கிட்ட வந்தவங்க ஜாலக்கெல்லாம் காட்டுறீங்க? குடி. ஏய் ஏய், எங்க ஓடுற?